Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. Atlantic கடலில் அமெரிக்காவுக்கு பக்கத்தில் இருக்கிற தீவு பெர்முடான்னு பேர். இந்த பெர்முடா முக்கோணம் இருக்க அந்த பகுதி தான். இந்த குட்டியோண்டு நாட்டோட தலைநகரம் ஹாமில்டன். 1975ஆம் வருஷம் ஜூலை மாதம் எர்ஸ்கின் லாரன்ஸ் அப்படின்ற ஒரு 17 வயசு பையன் ஒருத்தன் மொப்போட்டில் வர்றான். மொப்போட்டுன்றது தெரியும் உங்களுக்கு, TVS 50 மாதிரி ஒரு பைக்கு. அவன் மேலே ஒரு வாடகை கார் டாக்ஸி மோதுது. அந்த பையன் அந்த ஸ்பாட்லேயே இறந்து போகிறான். சரி, இது வழக்கமாக தினம் கேள்விப்படுற மாதிரியான ஒரு ஆக்சிடெண்ட்டு தானே, இதில் வேறு என்ன இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? எர்ஸ்கின் லாரன்ஸுக்கு ஒரு அண்ணன் இருந்தான். அவனோட பேர் நெவில். இதற்கு முந்தின வருஷம், அதாவது 1974ஆம் வருஷம் எர்ஸ்கின் சாலை விபத்தில் அதே ஜூலை மாதம் அதே மொஃபோட்டில் வந்து கார் மோதி நெவில் இறந்து போயிருந்தான். அவன் மேலே மோதின கார் அதே கார், அந்த வாடகை கார் ஓட்டின டிரைவர் அதே டிரைவர். அது கூட ஆச்சரியம் இல்லைங்க. காரில் அப்போ பயணம் செஞ்ச அதே பயணி தான் போன வருஷமும் இருந்தார், இந்த வருஷமும் இருக்கார். என்ன இப்போ கண்ணை கட்டுதா? இந்த விபத்தில் இன்னும் கூட ஒரு ஆச்சரியம் இருக்குங்க. எர்ஸ்கின் அண்ணன் நெவில் 1974ஆம் வருஷம் விபத்தில் இறந்த போது அவனுக்கு 17 வயசு. அடுத்த வருஷம் எர்ஸ்கின் லாரன்ஸ் இறக்கும்போது அவனுக்கும் அதே 17 வயசு தான். இது எப்படின்னு உங்களால் புரிஞ்சிக்க முடியுதா? இப்படி ஒரு சம்பவம் உண்மையில் நடந்ததா இல்லை சும்மா கதையான்ற கேள்வி உங்களில் பலருக்கு இப்போ எழுந்திருக்கும். இந்த சம்பவம் பற்றின செய்தி அந்த காலத்தில் நாலு இதழ்களில் பல இதில் வந்திருக்கு. Los Angeles Times, Miami Herald மாதிரியான டெய்லி நியூஸ் பேப்பர்ஸ் இது பற்றி செய்தி வெளியிட்டிருக்குங்க.
ராயல் கெசட் அப்படின்ற நியூஸ் பேப்பர் 1975ஆம் வருஷம் ஜூலை மாதம் 21ஆம் தேதி இந்த செய்தியை முதல் பக்கத்திலே வெளியிட்டிருக்கு. தற்செயல் பொருத்தமாக நடந்த நம்ப முடியாத அதிசய சாலை விபத்து மரணம் அப்படின்றது தான் அந்த செய்தியோட தலைப்பு. இந்த நாளிதழ் வெளியிட்ட செய்தியை ஆதாரமாக வச்சு புகழ் வாய்ந்த ரீடர் டைஜஸ்ட் மேகசைன்னு 2015ஆம் வருஷம் ஒரு கட்டுரையும் வெளியிட்டிருக்குது. அதே மாதிரி 1970களோட பிற்பகுதியில் John Michael Robert J Rickard அப்படின்ற ரெண்டு பேர் கூட்டாக சேர்ந்து Phenomena a book of wonders அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அந்த புத்தகத்தில் இந்த பெர்முடா நாட்டு அதிசய விபத்து சம்பவமும் குறிப்பிடப்பட்டிருக்குது. Ripley's believe it or not அப்படின்ற தொகுப்பில் கூட 2004ஆம் வருஷ பதிப்பில் இந்த அண்ணன் தம்பி விபத்து சம்பவம் இடம் பிடிச்சிருக்குது. ஆதாரங்கள் போதுமா, இன்னும் வேணுமா? அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இறந்தது அடுத்தடுத்த வருஷங்கள். ஆனால் அதே ஜூலை மாதம் அதே வேளையில் அண்ணன் தம்பியும் இறந்து போன நாட்கள் மட்டும் வித்தியாசம். எர்ஸ்கின் இறந்த நாள் ஜூலை 18, நெவில் இறந்தது ஜூலை 30. இவங்க மேலே மோதின வாடகை டாக்ஸியை ஓட்டி வந்த ஒரு பெயர் வில்லியட்ஸ் மேண்டஸ். ரெண்டு சாலை விபத்து சம்பவங்கள் போதும் உள்ளே உட்காந்துருந்த அதே பயணி இரண்டு அண்ணன் தம்பிகளோட தந்தை ஜான் ஹென்றி எப்பின் இதை உறுதிப்படுத்துகிறார். அப்போவும் ஒரு ஓடி போய் பார்க்கும்போது அதே பேசஞ்சர் இருந்தார். இப்போவும் போய் பார்க்கும்போது அதே ஆள் தான் உட்காந்துருந்தார். எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த பையனுங்களோட அப்பா. இந்த விசித்திரமான விபத்து பற்றி பலவிதமான கண்ணோட்டங்கள் இருக்குங்க. பெர்முடா நாட்டு தலைநகரான ஹாமில்டன்ன்றது ஒரு குட்டியோண்டு நகரம். அதனுடைய மொத்த பரப்பளவே 173 ஏக்கர் தான். 2010ஆம் வருஷத்தில் கூட ஹாமில்டன் நகரத்தோட மொத்த மக்கள் தொகையே வெறும் 2000 பேர் தாங்க. அப்படி பார்த்தா இதற்கு 36 வருஷங்களுக்கு முன்னாடி அந்த நகரத்தோட மக்கள் தொகை இன்னும் குறைவாக இருந்திருக்கும். மக்கள் தொகை குறைவுன்றதுனால அப்போ ஓடுற டாக்ஸிகளோட எண்ணிக்கையும் குறைவாகத்தானே இருந்திருக்கும். எர்ஸ்கின் ஓட்டின மொப்போட்டு அவன் அண்ணன் விபத்தில் சிக்கி இறக்கும்போது ஓட்டினா அதே மொப்போட்டு. அண்ணனோட மொப்போட்டை தம்பி ஓட்டுறதுன்றது ஒன்றும் ஆச்சரியமான விஷயம் இல்லை. ஒரு சின்ன நகரத்தில் வாடகைக்காரர்கள் குறைவாக இருக்கிற இடத்துல இந்த மாதிரி விபத்துகள் அடுத்தடுத்த ஆண்டுகளில் நடந்திருப்பது பெரிய அதிசயம் இல்லை அப்படின்னு சில பேர் கருத்து தெரிவித்தாங்க. ஆனால் அடுத்தடுத்த வருஷம் அதே மாதம் அதே வயசில் அதே கார் அதே டிரைவர் ஓட்ட நிகழ்ந்த அண்ணன் தம்பி இறந்தது ஒரு அதிசயம், ஆச்சரியம் தானே. இதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் தகவல் இல்லையே.
இந்த அதிசய விபத்து உண்மையாக பொய்யான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக உலகம் முழுக்க இருந்து அமானுஷ்யத்தில் ஆர்வம் இருக்கிற பல பேர் பெர்முடா அரசாங்கத்தை தொடர்பு கொண்டு அந்த அண்ணன் தம்பிகள் தொடர்பான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சேகரிக்க பார்க்குறாங்க. எர்ஸ்கின், நெவில் ரெண்டு பேரோட பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ் மாதிரியான ஆவணங்களை பெற அவங்க முயற்சி பண்ணுறாங்க. பெர்முடா ஒரு குட்டியோண்டு நாடுன்னு முதல்லே சொன்னேன். சுற்றுலா, மீன் பிடிப்பை தவிர அந்த நாட்டுக்கு பெரிய அளவில் வருமானம் எதுவும் கிடையாது. அதனால் இந்த ரெண்டு பேர் ஆவணங்களை சேகரிக்க முயற்சி பண்ணுறவங்களுக்கு $55 அரசாங்கம் கட்டணம் அறிவிச்சுது. நெவில் மேலே கார் மோதின சம்பவம் நடந்த உடனே, அதாவது அண்ணன் இந்த வாடகை டாக்ஸி டிரைவரோட லைசன்ஸை பறிமுதல் செஞ்சுருக்கணும். அந்த ஆள் எப்படி தொடர்ந்து கார் ஓட்டிக்கிட்டே இருந்தார்? அவரை கார் ஓட்ட விட்டதுனால தானே அடுத்த வருஷம் ரெண்டாவது விபத்து நடந்துச்சு அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்டாங்க. இந்த அதிசய விபத்தை தற்செயல் பொருத்தன்றதா வேற என்ன சொல்கிறது? ஆனால் விதி சில நேரங்களில் விசித்திரமான முறையில் வேலை செய்யுதுன்றது மட்டும் புரியுது. இந்த மாதிரி பெர்முடாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க பல தற்செயலான விபத்துகள், பொருத்தமான நிகழ்வுகள் நடந்து தான் இருக்குது. இன்றைக்கு வரைக்கும் பலரையும் அது தலையை பிச்சுக்க வச்சிருக்கு. எடுத்துக்காட்டாக சில சம்பவங்கள் இருக்குது. இங்கே ஒரு 2-3 சம்பவங்களை மட்டும் சொல்கிறேன். இத்தாலி நாட்டு மன்னராக இருந்தவர் முதலாம் உம்பர்டோ 1900வது வருஷம் ஜூலை மாதம் 27ஆம் தேதி அவர் மன்னராக முடிசூட்டிக்கிட்டார். உம்பர்டோ ஒரு முறை இத்தாலியில் இருக்கிற மான்சா நகரத்துக்கு போயிருந்தார். அங்கே ஹோட்டல் வச்சு நடத்துகிற ஒருத்தரை மன்னர் பார்க்குறாரு. என்ன ஆச்சரியம், அந்த உணவகத்தோட உரிமையாளர் அச்சு அசலாக மன்னர் மாதிரியே இருந்தார். மன்னரோட இரட்டை சகோதரன் மாதிரியே காட்சி கொடுத்தார். மன்னருக்கு ஆச்சரியம் தாங்கலை. அந்த உணவக உரிமையாளர்கிட்ட விசாரித்தப்போ இன்னும் சில பல அதிர்ச்சியான விஷயங்கள் தெரிய வருது. மன்னர் உம்பர்டோவும் உணவு விடுதி உரிமையாளரும் ஒரே தேதி, ஒரே மாதம், ஒரே வருஷத்தில் பிறந்தவங்க. அதாவது ரெண்டு பேருமே 1844ஆம் வருஷம் மார்ச் மாதம் 14ஆம் தேதி பிறந்தவங்க. இன்னொரு ஆச்சரியம், ரெண்டு பேரும் பிறந்தது இத்தாலியில் இருக்கிற டூரின் நகரத்தில். அது மட்டும் இல்லை, ரெண்டு பேருக்கும் ஒரே நாளில் கல்யாணம் ஆகிருக்கு. அதில் இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்னென்னா, ரெண்டு பேரோட மனைவிகளோட பேரும் மார்கரிட்டா அப்படின்றது தான். ஆச்சரியம் இன்னும் முடியலைங்க. மன்னர் உம்பர்டோ இத்தாலி நாட்டு மன்னராக முடிசூட்டின அதே நாளில் தான் ரெஸ்டாரண்ட் உரிமையாளர் மான்சா நகரத்தில் அவரோட ஹோட்டலை தொடங்கியிருக்கார். இன்னும் ஆச்சரியங்கள் முடியும்னு நினச்சா அது தப்பு. கிளைமேக்ஸ் காட்சி இனிமே தான் வருது. இந்த சந்திப்புக்கு பிறகு மன்னரும் உணவு விடுதி உரிமையாளரும் நல்லா பழகிட்டாங்க. சொந்த அண்ணன் தம்பி மாதிரியே ரெண்டு பேருக்கும் ஃபீலிங்கு.
இந்த நிலையில் ஒரு நாள் உணவு விடுதி உரிமையாளர் அவரோட துப்பாக்கியை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தற்செயலாக அது கைப்பட்டு வெடித்து நெஞ்சில் குண்டு பாஞ்சு இறந்து போயிடுறார். இந்த தகவல் மன்னர் உம்பர்டோவுக்கு உடனடியாக தகவல் வந்து சேருது. அவர் உணவு விடுதிக்காரரோட இறுதி ஊர்வலத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டார். உணவு விடுதி உரிமையாளர் இறந்தது ஏதோ கெட்ட சகுனம், அதனால் இறுதி ஊர்வலத்துக்கு போக வேண்டாம் அப்படின்னு மன்னருடைய மெய்க்காவலர்கள் சொல்கிறாங்க. ஆனால் மன்னர் கேட்காம பிடிவாதமாக கிளம்புறாரு. இறுதி ஊர்வலத்தில் கூட்டத்தில் ஒளிஞ்சிருந்த சதிகாரன் ஒருத்தன் மன்னர் உம்பர்டோவை பார்த்து 3 முறை துப்பாக்கியால் சுட்டான். பாவம் மன்னர் இறந்து போயிட்டார். அதாவது இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மன்னரும் உணவு விடுதி உரிமையாளரும் ஒரே நாளில் பிறந்து ஒரே நாளில் துப்பாக்கியால் சுடப்பட்டு இறந்து போயிடுறாங்க. சரி, இன்னொரு விசித்திரமான சம்பவத்துக்கு வருவோம். இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர் டெரி கோட்டே. இவர் ஏற்கனவே கல்யாணம் ஆனவர். திடீர்னு செரில் அப்படின்ற ஒரு பெண்ணை பார்க்குறாரு. கண்டதும் காதல் தீ கப்புன்னு பற்றிக்கிச்சு. உடனே முதல் மனைவியை விவாகரத்து பண்ணிட்டு செரில் அவர் ரெண்டாம் தாரமாக திருமணம் பண்ணிக்கிறார். செரின் அவருக்கு என்ன பழக்கம்னா உடல் உறுப்புகளை தானம் பண்ணணும் அப்படின்ற ஆர்வம் அதிகம். அதற்காக பதிவும் செஞ்சுக்கிட்டவர். இந்த நிலையில் புது திருமண வாழ்க்கை கசந்து கொஞ்ச நாளில் போர் அடிக்க ஆரம்பிச்சுது. புது மனைவி செரிலுக்கும் டெரிக்கும் அடிக்கடி மோதல் வெடிக்க ஆரம்பிச்சுது. இந்த நிலையில் ரெண்டு பேருமே விவாகரத்து செய்ய முடிவு பண்ணாங்க. விவாகரத்து நடக்க இருந்த நாளில் டெரி திடீர்னு துப்பாக்கி எடுத்து தலையில் சுட்டுக்கிட்டு இறந்து போயிடுறாரு. தற்கொலை செஞ்ச அவரது இதயத்தை தானம் கொடுக்க மனைவி செரில் ஒப்புக்கிட்டாங்க. உடனே டெரியினுடைய இருதயம் சோனி அப்படின்றவருக்கு பொருத்தப்பட்டது. நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சது. அவர் பொழைச்சிக்கிட்டார். இந்த சோனியும் ஏற்கனவே கல்யாணம் ஆனவர் தான். அவர் ஒரு முறை கணவரோட இருதயத்தை தனக்கு கிடைக்க செய்து செரில பார்த்தார். பார்த்த உடனே பிடிச்சி போச்சு. உடனே மனைவி விவாகரத்து பண்ணிட்டு செரில அவர் ரெண்டாம் திருமணம் பண்ணிக்கிட்டார். இங்கேயும் பழைய கதை தான். ஆரம்பத்தில் நல்லா போய்கிட்டு இருந்த மன வாழ்க்கை திடீர்னு டிவி சீரியல் மாதிரி குழப்பமாக தொடங்கிச்சு. சோனிக்கும் செரிலுக்கும் தினமும் மோதல். கடைசியில் ரெண்டு பேரும் விவாகரத்து செய்ய முடிவு பண்ணாங்க. விவாகரத்து நடக்க இருந்த நாளில் சோனி என்ன நினைச்சாரோ தெரியாது, திடீர்னு துப்பாக்கி எடுத்து தலையில் சுட்டுக்கிட்டு இறந்து போயிட்டார். இந்த சம்பவத்தை நம்ம என்னன்னு சொல்கிறது? உலகத்தில் இந்த மாதிரி திகைக்க வைக்கிற தற்செயல் பொருத்தங்கள் இன்னும் நிறைய நிறைய இருக்குங்க.
சாம்பிளுக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். புகழ்பெற்ற திகில் எழுத்தாளர் எட்கர் ஆலன் போவை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் 1837ஆம் வருஷம் ஒரு நாவல் எழுதினார். அந்த நாவலில் 4 மாலுமிகள் ஒரு படகுல கடல் மேலே திக்கு தெரியாமல் மிதந்துக்கிட்டு இருப்பாங்க. கைவசம் இருந்த உணவுப் பொருளெல்லாம் தீர்ந்து போகவும் பசி அதிகமான நிலையில் இருக்கிற அவங்க 4 பேரில் ஒருத்தரை கொன்று சாப்பிட்ணுன்னு முடிவு பண்ணாங்க. அது யாரை கொல்றது அப்படின்னு வரும்போது சீட்டு குலுக்கி போடுறதுன்னு முடிவு பண்ணுறாங்க. சீட்டு போட்டு பார்க்கும்போது ரிச்சர்டு பார்க்கர் அப்படின்ற ஒரு 17 வயசு பையன் பேர் வருது. அவனை கொன்னுட்டு மீதி 3 மாலுமிகளும் பசி ஆறுவாங்க. இந்த எட்கர் ஆலன் போ எழுதின கற்பனை நாவலில் வர சம்பவம் இது. ஆனால் 1884ஆம் வருஷம் மிக்னோனெட் அப்படின்ற உலக புகழ்பெற்ற உல்லாச பாய்மர படகு திடீர்னு கடலில் மூழ்கி போச்சு. அதில் இருந்த மாலுமிகளில் 4 பேர் மட்டும் ஒரு புகழ் உயிர்காப்பு படகுல ஏறி கரையேற வழி இல்லாமல் கடலில் மிதந்துக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட எதுவும் இல்லை. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் 4 பேரில் ஒருத்தரை கொன்று சாப்பிட்ணுன்னு நினைக்கிறாங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க. சீட்டு போட்டு பார்க்குறாங்க. அந்த சீட்டில் வந்த பெயர் ரிச்சர்ட் பார்க்கர். ஆமாங்க, அந்த படகுல மிதந்து வந்த 4 பேர் மாலுமிகளில் ஒருத்தர் பேர் ரிச்சர்ட் பார்க்கர். அவன் கேபின் பையன் அப்படின்ற மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த எடுபிடி பையன் கப்பலில். அவனுக்கு வயசு 17. எட்கர் ஆலன் போ எழுதின நாவலில் வர்ற சம்பவம் எப்படி திரும்ப உண்மை சம்பவமாக நிகழ்ந்தது அப்படின்னு யாருக்குமே புரியல. ஆனால் நிச்சயமாக இது நிகழ்ந்திருக்கு. ரஷ்யாவை சேர்ந்த ஒரு பெண்ணோட கணவர் வேலைக்கு போயிருந்தார். வீட்டில் இருந்த அந்த பெண்ணுக்கு போலீஸ்கிட்ட இருந்து தகவல் வருது, கணவர் வேலைக்கு போன இடத்துல இறந்து போயிட்டாரு அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தகவல் தான் அது. இதனால் மனம் உடைஞ்சு போன அந்த பெண்ணை தன்னுடைய அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து ஜன்னல் வழியாக குதித்து தற்கொலை செய்துக்கிற எண்ணத்தோட வெளியில் குதிக்கிறாங்க. உண்மை என்னன்னா அந்த கணவர் இறக்கலை, தவறான தகவல்கள். அப்போ கம்யூனிகேஷன் அதிகம் இல்லாத காலகட்டம். அந்த பெண் மாடியிலேருந்து கீழே குதித்த நேரம் கணவர் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கார். சரியாக கணவர் மேலே போய் விழுந்தாங்க. இதில் இப்போ வேடிக்கை என்னென்னா, கணவர் இறந்து போயிட்டார், அந்த பெண்ணுக்கு காயங்களோடு தப்பிச்சிட்டாங்க. இதுவும் ஒரு வகை தற்செயல் பொருத்தம்னு தான் சொல்லணும். உலகத்தில் இந்த மாதிரி தற்செயல் பொருத்தங்கள், வினோதமான விபத்துகள் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அறிவியல் இதுவரை இதுக்கு எந்த விளக்கமும் சொல்லலை, சொல்லவும் முடியல.
இதுவரை நம்ம Aavigal Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.